Hi friends, welcome to Yalin vlogs. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருச்சியிலேயே பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்க பட்டர்ஃப்ளை பார்க்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பார்க்கை ரீச் பண்ணுறதுக்கு திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 11 கிலோமீட்டரில் தாங்க இந்த பார்க் அமைஞ்சிருக்கு. இந்த பார்க்குக்கு வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு அடிக்கடி நிறையா பஸ் இருக்குங்க. அங்கேருந்து இந்த பார்க்குக்கு ஆட்டோ இல்லைனா நம்மளோட ஓன் வெஹிக்கிள்ஸ்லேயும் வரலாங்க. இந்த பார்க்குக்கு மினி பஸ் இப்போ வருது. நான் அதை வீடியோக்குள்ளே காமிக்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்கு ரீச் பண்ண உடனே கார் பார்க்கிங்லாம் இருக்குங்க. 2 வீலர் 4 வீலருக்குன்னு தனித்தனியாக பார்க்கிங் இருக்குது. 2 வீலருக்கு வந்து 20 ரூபாயும் 4 வீலருக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபாயும் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து சிசிடிவி கேமராலாம் இருக்குது. நம்ம வெஹிக்கிள்ஸ்லாம் சேஃப்டியாக தாங்க இருக்கும். பார்க் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்குங்க. நம்ம அதில் வந்து டிக்கெட் வாங்கிக்கலாம். பெரியவங்களுக்கு ஒரு ஆளுக்கு 20 ரூபாயும் சின்ன பிள்ளைங்களுக்கு 10 ரூபாயும் இருக்குங்க. உள்ளே போய் நம்ம எதாவது ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோ கேமராவுக்கு வந்து 1100 ரூபா வந்து டிக்கெட் இருக்குங்க. அங்கேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உள்ளேயே Amphie Theatre லாம் இருக்குது. அது வந்து டைமிங்க்கு தான் இருக்குது. எந்த டைமிங்கில் வந்து பார்க்கலான்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க பார்க்கோட என்ட்ரன்ஸ். பார்க்கவே அழகாக இருக்குது. இந்த பார்க்குக்கு உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா அந்த பாதை வந்து கர்விங்காக இருக்குங்க. அதை நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது பார்க்கவே செம்ம க்ரீனிஷாக ரெண்டு சைட்லேயும் அழகாக இருக்குது. இந்த பார்க் வந்து பார்த்திங்கன்னா ரோட்லேருந்து தாழ்வான பகுதியில் இருக்குது. நிறைய செடி இருக்குது பாருங்க, பச்சை பசேல்னு. அப்படியே உள்ளே வரும்போது பட்டர்ஃப்ளை ஸ்டாச்சு இருக்குங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஃபால்ஸ் மாதிரி தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கும். அதில் வந்து நம்ம ஃபேமிலியோடு நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். ஃப்யூச்சரில் வந்து செம்ம மெமரிஸாக இருக்கும். சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அவங்க வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே நடந்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா குரங்கு அழகாக உட்காந்துருந்துச்சுங்க. மரத்தில் ஒரு குரங்கு உட்காந்து பார்க்கவே செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. எல்லாத்தையும் நம்ம வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணி ரசிச்சுக்கிட்டே வரணுங்க. அதை பார்த்துக்கிட்டே வரும்போது உள்ளே வந்து வாட்டர் ஃபவுண்டைன் வந்து நிறையா இருக்குது. அதை வந்து பார்த்து தான் நம்ம ரசிக்க முடியும். உள்ளே இறங்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து அலோடு இல்லைங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே வந்து பார்க் இருக்குது, தேட்டர்லாம் எங்கே இருக்குன்னு டைரக்ஷன் போட்டு அழகாக மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காங்க. இங்கே பூக்கள்லாம் நிறையா இருக்குங்க. பார்த்து தான் ரசிக்க முடியும். ஆனால் பறிக்க வந்து நமக்கு வந்து அலோட் கிடையாது. ஃபேமிலியோடு வந்தீங்க அப்படின்னா ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் இங்கே இருக்குது. லேடிஸ்க்கு தனியாக, ஜென்ஸுக்கு தனியாக. ஆர்ஓ வாட்டரும் இங்கே இருக்குங்க. வாட்டர் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன Games எல்லாம் இருக்குன்னு சொல்லி போர்டில் அழகாக எழுதி போட்டிருக்காங்க. battery carலாம் இருக்குங்க. இந்த battery காருக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் வந்து ஒரு ஆளுக்கு பே பண்ணுறாங்கங்க. இந்த பார்க்கோட டோட்டல் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா 35 ஏக்கர். நம்ம நடந்து போக முடியும், டயர்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் battery காரில் போனீங்க அப்படின்னா நமக்கு ஃபுல்லாக சுற்றி காமிப்பாங்க. நம்ம ரசிச்சுக்கிட்டே செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நாங்கள் போனோம், செம்மையாக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா ரோப்பில் ஏறுற மாதிரி இருந்துச்சு சில்ட்ரன்ஸுக்கு. அதை ஏறும்போதே செம்ம என்ஜாய் பண்ணிட்டு ஏறலாம். நிறையா Games இருக்குங்க. ஜம்பிங் Games இருக்குது. ஆனால் நாங்கள் போனப்போ வந்து இல்லைங்க. நாங்கள் வீக் டேஸில் போனனால அங்கே Games வந்து நிறையா இல்லை. உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப்பிங், circus லாம் நிறைய Games இருந்துச்சு. உள்ளே வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். அதை விளையாண்டு முடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உள்ளேயே கேன்டீன் இருக்குங்க. நிறையா ஸ்நாக்ஸ் விற்கிறாங்க. நான் மினி பஸ் வருதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃப்ரூட்ஸு ஸ்நாக்ஸ் எல்லாம் நல்லா கவர் பண்ணி சேஃப்டியாக வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா puffs, French fry, egg omelette இதெல்லாம் சாப்பிட்டோம். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு வேறு கேமுக்கு போகலான்னு சொல்லி யோசித்தோம். நாங்கள் போனப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணாங்க. சில்ட்ரன்ஸ் எல்லாம் மறக்காமல் கூட்டிகிட்டு வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. boating கேம்லாம் இங்கே இருக்குங்க. அதுக்கு வந்து 30 ரூபா. என் பையன் நல்லா அதில் வந்து என்ஜாய் பண்ணான். வெயில் அடித்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நல்லா என்ஜாய் பண்ணான். நெக்ஸ்ட்டு நாங்கள் தேட்டருக்கு போகலான்னு சொல்லிட்டு போனோங்க. ஆனால் வந்து டைமிங் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் போங்க, நல்லாயிருக்கும்னு எல்லாருமே சொன்னாங்க. நிறைய இந்த மாதிரி வாட்டர் ஃபவுண்டன்லாம் இருக்குங்க. மயிலெலாம் பாருங்களேன், அழகாக சுற்றிக்கிட்டு இருக்கு ஜாலியாக. இது ஏதோ திருவோட்டு காயின்னு சொல்லி அங்கே போர்டில் போட்டிருக்காங்க. இது என்ன காயின்னு தெரியல. நிறையா இருந்துச்சு அந்த மரத்தில். ஒரே பூக்கள் தாங்க, எங்கே பார்த்தாலும் ஒரே பூச்செடி தான். செம்ம அழகாக இருக்குது பாருங்களேன். உள்ளே வந்து ஏதோ ஃபங்க்ஷனுக்குலாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாங்க. எங்கே பார்த்தாலும் வந்து ஒரே க்ரீனிஷாக தான் இருக்குது பாருங்களேன். எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். அந்த பிரிட்ஜு வழியாக வரப்போ நாங்கள் லாஸ்ட் டைம் வந்தப்போ இங்கே நிறைய ஆமையெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஆமையெல்லாம் இல்லைங்க. ஆனாலும் நாங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த சம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உள்ளே கூலிங்காக நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.